எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா membership-இல் சில பேர் வந்து ஜாயின் பண்ண முடியலன்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்கு முன்னாடி புதுசாக யாராவது யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தால் என்னுடைய யூடியூப் ஃப்ரீ கோர்ஸ் அந்த கோர்ஸில் சேர்ந்துக்குங்க. பணம் எதுவும் கட்ட தேவையில்லை, அதில் சேர்ந்துக்கிட்டே நீங்கள் படிக்கலாம். ஸோ அதனுடைய வீடியோஸை நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ membership-இல் ஏன் வந்து இங்கே பாருங்கள் இந்த மாதிரி வரும். இது மெம்பர்ஷிப்க்கு மட்டும் இல்லை, நீங்கள் எந்த ஒரு பொருளை பர்ச்சேஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, நீங்கள் யூடியூப் ப்ரீமியம் அப்படி பர்ச்சேஸ் பண்ணும்போதும் இந்த மாதிரி வரும். இல்லைன்னா நீங்கள் எது பண்ணாலும் சில டைம் வந்து கூகுள் பே ஜிபே கூட ஒர்க் ஆகாது. ஸோ ஏன் ஒர்க் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். டீப்பாக இந்த வீடியோவை பாருங்கள். நிறைய பேர் வந்து ஒரு 2-3 பேர் வந்து மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண முடியல அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஏதாவது என்கிட்ட பேசணும் அப்படின்னு நினச்சா மட்டும் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுங்கள். மற்றபடி வீடியோஸ் நிறையவே கொட்டி கிடக்கு. ஏதாவது ஒரு வீடியோ பார்த்தாவே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நேற்று கேட்ட ஒரு டவுட்டு, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இதை பார்த்து நீங்கள் ஃபுல்லாக கற்றுக்கிட்டிங்கன்னா உங்களுடைய மெயில் ஐடி மறந்து போய் பாஸ்வேர்டு மறந்து போயிருந்தால் கூட ரெக்கவர் பண்ணிக்கலாம். அதை பற்றி தான் நான் சொல்லியிருக்கேன். இப்போது நீங்கள் நல்லா பாருங்கள் ஒரு நிமிஷம். இப்போ என்னுடைய ப்ரொஃபைலை எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் யாருக்காவது ஜாயின் பட்டனில் சேரணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஜாயினை டச் பண்ணுங்கள். இடத்துல என்னுடைய மெம்பர்ஷிப் எல்லாம் இருக்குது. ஸோ நீங்கள் சில்வரில் ஜாயின் பண்ணால் உங்களுக்கு கமெண்ட்ஸ் மட்டும் ரிப்ளை கொடுப்பேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கோல்டில் ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுடைய வீடியோவை ரிவ்யூ பண்ணி உங்களுக்காக வீடியோ கொடுப்பேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிளாட்டினத்தில் என்னுடைய நம்பர் இருக்குது. நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிவிட்டு இமெயிலுக்கு நீங்கள் சேட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருக்கேன். ஸோ நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேர் வந்து மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண முடியல சிஸ்டர், எனக்கு வந்து பாஸ்வேர்டு கேட்குது, அது உங்கள் பாஸ்வேர்டா இல்லை என்ன, கொஞ்சம் எனக்கு அதுக்காக ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு கேட்டாங்க. அதில் ஒரு சிஸ்டர் பார்த்தீங்கன்னா நான் உங்கள் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணியே ஆகணும், நிறைய விஷயங்கள் நான் கற்றுக்கணும், உங்களுடைய வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அவங்களுக்காகவே இந்த வீடியோ ரெடி பண்ணுறேன். ஸோ நீங்களும் என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து பாஸ்வேர்ட் ரெக்யூர்மெண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஜாயின் பட்டனை நீங்கள் டச் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இந்த மாதிரி தான் வரும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த இடத்துல ஜிபே உங்களுடைய அக்கௌண்ட்டை நீங்கள் மாற்றிக்கலாம். ஜிபேவா ஃபோன்பேவா இல்லை வேறு ஏதாவது யூபிஐ வச்சுருக்கீங்களா, எந்த அக்கௌண்ட்டை நீங்கள் பணம் பரிமாற்றம் நடக்குதோ அதை நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ இப்போ நான் ஜிபேலேயே இருக்கட்டும், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. சி இன்க்ளூடட் டேக்ஸ்ன்னு இருக்குது. இப்போ நீங்கள் 59 ரூபாயில் ஜாயின் பண்ணிங்கன்னா டேக்ஸ் வந்து 9 ரூபா பிடிச்சுப்பாங்க. 50 ரூபாய்க்கு தான் என்னுடைய அக்கௌண்ட்டுக்கு வரும். ஸோ இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ஃபுல் அமௌண்ட்டும் எனக்கு வராது. டேக்ஸ் இதுக்கு தான் யூஎஸ் டேக்ஸ் ஃபார்ம் நம்ம சப்மிட் பண்ணுறோம். So US tax form submit பண்ணலைன்னா கண்டிப்பாக வீடியோ இருக்குது பர்ஃபெக்டாக. ஸோ நீங்கள் எப்படி செலக்ட் பண்ணி டேக்ஸ் ஃபார்மை சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை நீங்கள் பாருங்கள். என்னுடைய மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுறதுக்காக சப்ஸ்கிரைப் அதை டச் பண்ணியிருக்காங்க.
நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி வந்திருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா யூஸ் பாஸ்வேர்டு. இப்போ பாஸ்வேர்டு போட்டால் தான் உங்களுடைய கூகுள் பே எல்லா இடத்துக்கும் போக முடியும். நீங்கள் என்ன பண்ணுவீங்க, சடனாக உங்களுடைய கூகுள் பே பாஸ்வேர்டு எல்லாத்தையும் போட்டு பார்ப்பீங்க, உங்களுக்கு வராது. ஸோ இந்த இடத்துல நீங்கள் நல்லா பாருங்கள், Google Play Store verify purchase. நீங்கள் மொபைல் வாங்கும் போது இந்த மெயில் ஐடி, அதாவது நீங்கள் எந்த மெயில் ஐடியை போட்டு ஜாயின் பட்டனில் ஜாயின் பண்ணுறோன்னு நினைக்கிறீங்களோ அந்த மெயில் ஐடியில் ஒரு ப்ளே ஸ்டோர் அக்கௌண்ட் இருக்கும். அந்த ப்ளே ஸ்டோருடைய அக்கௌண்ட்டை தான் போட சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் எல்லாருமே மறந்துட்டுருப்பீங்க, because நம்ம ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணும்போது ஒரு பாஸ்வேர்டு கொடுத்துருப்போம். ஸோ அது எப்படி எடுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா அகைன் நீங்கள் டோட்டலாக வெளியே வந்துடுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய யூடியூப் போங்க. நெக்ஸ்ட்டு இந்த இடத்துல கூகுள் அக்கௌண்ட்டுன்னு இருக்கும், இதை நீங்கள் டச் பண்ணுங்கள். இதான் உங்களுடைய ப்ளே ஸ்டோருடைய கூகுள் அக்கௌண்ட்டு. ஸோ நல்லா புரிஞ்சுக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டின்னு இருக்கும், இதை நீங்கள் டச் பண்ணுங்கள். அகைன் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பாஸ்வேர்டுன்னு இருக்கும், இதை நீங்கள் டச் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பாருங்கள், இங்கே நல்லா பாருங்கள். இப்போ நீங்கள் உங்களுடைய பாஸ்வேர்டு போட்டு ஓப்பன் பண்ணிங்கன்னா அடுத்த பேஜ் இந்த மாதிரி வரும். ஸோ உங்களுடைய ப்ளே ஸ்டோருடைய பாஸ்வேர்டு நீங்கள் மறந்து இருந்தீங்கன்னா இந்த இடத்துல நீங்கள் பாஸ்வேர்டை க்ரியேட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா நான் ஓவராலாக ஒரு பாஸ்வேர்டை க்ரியேட் பண்ணிக்கிறேன். ஸோ நான் வந்து பாஸ்வேர்டை க்ரியேட் பண்ணிக்கிட்டேன். இங்கே ஐ சிம்பிள் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இதை டச் பண்ணி பாருங்கள். மேலே இருக்கிற பாஸ்வேர்டும் கீழே இருக்கிற பாஸ்வேர்டும் ஒரே மாதிரியாக இருக்குன்னு பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பாஸ்வேர்டு, இதை நீங்கள் கொடுத்துக்குங்க, நல்லா புரிஞ்சுக்குங்க. நெக்ஸ்ட்டு இந்த இடத்துல நீங்கள் பாஸ்வேர்டு மறந்துட்டீங்க பார்த்தீங்களா, அந்த பாஸ்வேர்டுக்கு பதிலாக சேஞ்ச் பாஸ்வேர்டு பண்ணிக்கலாமான்னு கேட்குது. சேஞ்ச் பாஸ்வேர்டுன்னு கொடுங்க. இப்போ கொஞ்ச நேரம் பொறுங்க, உங்களுடைய அக்கௌண்ட் வந்து சக்ஸஸ்ஃபுல்லியாக பாஸ்வேர்டு சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய யூடியூப்குள்ளேயே வந்துட்டேன். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்னுடைய இன்னொரு ஐடி, அதான் கனித்தமிழ் டெக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஐடியில் நான் ஜாயின் பண்ணணும். ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி பக்கத்தில் இருக்கிற சப்ஸ்கிரைபர் பட்டனை டச் பண்ணுங்கள். அகைன் இந்த ஜாயின் பட்டனை டச் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஃபஸ்ட்டு போன மாதிரியே நீங்கள் போய்க்குங்க. இப்போ பாருங்கள், இந்த பிரச்சனை உங்களுக்கு இருக்காது. சப்ஸ்கிரைப் பட்டன் டச் பண்ணி உங்களுடைய பாஸ்வேர்டை இங்கே போடுங்க. இப்போது நான் அங்கே போட்ட பாஸ்வேர்டை இங்கே போடுறேன். இப்போ நான் வந்து பாஸ்வேர்டு போட்டுட்டேன், வெரிஃபை கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வெரிஃபை ஆகுது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கூகுளுக்காக, அதாவது பேடிஎம் ஜிபேக்கு ஒரு பாஸ்வேர்டு கொடுத்துருப்பீங்க. அந்த பாஸ்வேர்டு பேட்டர்னில் போட்டிருக்கீங்களா இல்லை நம்பரில் போட்டிருக்கீங்களான்னு உங்களுக்கு தான் தெரியும். அந்த பேட்டர்னையும் நீங்கள் கொடுத்துக்குங்க.
நல்லா புரிஞ்சுக்குங்க. கொடுத்துக்கிட்டிங்கன்னா டேரெக்டாக இனிமேல் நீங்கள் என்னுடைய மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். இவ்வளோ தான். ஸோ இது கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். கூகுள் பாஸ்வேர்டு மறந்துடுச்சுன்னா நீங்கள் கவலைப்படாதீங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் மெம்பர்ஷிப்பில் இப்படி தான் நீங்கள் இந்த மாதிரி வந்தால் க்யூர் பண்ணணும். இதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டோர் பாஸ்வேர்டு மறந்துடுச்சு அப்படின்னா இந்த மாதிரி தான் பாஸ்வேர்டை சேஞ்ச் பண்ணணும். இதுக்கு பேர் வந்து ப்ளே ஸ்டோர் பாஸ்வேர்டு சேஞ்ச் அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்கள் அந்த பாஸ்வேர்டை மறந்துட்டீங்கன்னா இப்படி கூட நீங்கள் சேஞ்ச் பண்ணி இப்படி கூட நீங்கள் ரெக்கவர் பண்ணி மாற்றிக்கலாம். ஸோ இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. இது போல் புதிய புதிய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், உங்கள் சேனல் வளர்ச்சிக்கு ஏதாவது டிப்ஸ் வேணும், ஸோ உங்களை ஃப்ரெண்ட்லியாக கைட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி புதுசாக யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா யூடியூப்பில் சாதிக்கணும்னு நினச்சிங்கன்னா யூடியூப் ஃப்ரீ கோர்ஸ் அந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த லிங்கை ஃபஸ்ட் கமெண்டில் கொடுக்குறேன், இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.